திடீர்னு என்னங்க இப்படி இவர் திசை மாறிட்டாருன்னா, திசை மாறவே இல்லை, ஒரே டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கேன். எனக்கு காண்பிக்கப்பட்ட ஒளி, அது காட்டிய பாதை, அதில் நடந்து கொண்டிருந்ததால் மையம் உருவாகும். நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா விடியும், அப்போ உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு. உயிரே உறவே. என்ன உங்க கட்சி மேடைகள்ல சொல்றதை இங்க சொல்றீங்களேன்னா, நான் ஊர் மேடைகள் எல்லாவற்றிலும் கட்சியை ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே மனசுல இதைத்தான் சொல்லிட்டு இருக்கேன். உயிரே உறவே தமிழே என்பது இதே அரங்கத்தில் 7, 8 அல்லது 9 வயசு இருக்கலாம், ஞாபகம் இல்லை. இதே அரங்கத்தில் நாடகம் நடிக்க வந்த போது அறிஞர் அண்ணா அவர்கள் பேச வந்திருந்தார்கள். 67 ஆகலை அப்ப இங்கே உட்கார்ந்துருக்கேன். நான் நிற்கிற இடத்துல அண்ணா நின்று பேசிட்டு இருந்தார். இதெல்லாம் கிடையாது. அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். அப்படி பார்த்துட்டு இருந்த பையன் இப்படித்தான் எல்லா விழா மேடைகள்லையும் பேசுவான். திடீர்னு என்னங்க இப்படி இவர் திசை மாறிட்டாருன்னா, திசை மாறவே இல்லை, ஒரே டைரக்ஷன்ல போயிட்டு இருக்கேன். எனக்கு காண்பிக்கப்பட்ட ஒளி, அது காட்டிய பாதை, அதில் நடந்து கொண்டிருந்ததால் மையம் உருவாகும். இதற்கு காரணம் என்ன அப்படின்னா, நான் 40 வருஷத்துக்கு முன்னாடியே சொல்லியிருக்கேன் பல மேடைகள்ல, கூப்பிட்டு விசாரிச்சிருக்காங்க, எப்படி 3 பேரோட நிறுத்திட்டீங்க, அது நியாயமானு. எனக்கு தமிழ் ஃப்ரீயா கற்றுக் கொடுத்த 3 வாத்தியார்கள், ஒருத்தர் உச்சரிப்பு, ஒருத்தர் உரைநடை, இன்னொருத்தர் கவிதை. நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவர்கள் உச்சரிப்பையும், அவர் என்ன பேச வேண்டும் என்ற டயலாகை எழுதி கொடுத்த கலைஞர் எனக்கு உரைநடையும், அவரின் சகோதரர் கண்ணதாசன் அவர்களுக்கு எனக்கு கவிதை தமிழையும் கற்றுக் கொடுத்தார். அதுவும் உறவுதான், அதுவும் என் உயிர்தான், அதுவும் என் தமிழ்தான்.
ஆக இது ஏதோ திடீர்னு இது அரசியல் இக்கட்டுக்காகவோ சூழலுக்காகவோ நான் சேர்ந்த இடம் அல்ல. சேர வேண்டிய இடம்தான். எங்கள் கொள்கைகள் எல்லாம் ஒரே மாதிரியானது. நாங்கள் இது நிகழ்த்தி ஆக வேண்டும் என்று போர்க்குடல் தொடுப்பது இவர்களோடு அல்ல. நாம இது மாதிரி ஒண்ணு நிகழ்த்தணும்னு போட்டியா எலெக்ஷன்ல போட்டி போடும்போது நாங்க சொன்ன ஐடியாவா இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு செயல்படுத்தி காட்டியவர்கள் இவர்கள். இவங்க கூட சேர்றதா, நம்ம யாருன்னே தெரியாதவங்க கூட சேர்றதா, அவ்வளவுதாங்க. இல்ல பெரிய சிந்தனை அரசியல் அறிவு அவங்களுக்கு மட்டும் இருக்கிறதா நினைச்சிட்டு நமக்கு இல்லாத போல கவலைப்படுறோம். இன்னைக்கு நான் சொல்றேன், இந்த மேடையில் இது நம் துணை முதல்வருக்காக நாம் கொண்டாடும் ஒரு பிறந்த நாள் விழா. இதுல வடநாட்டில இருந்து யாராவது நம்ம பத்தி யாரும் தெரியாம இருந்திருந்தா இங்க அமைச்சர் யாரு செயலாளர் யாருன்னு கேட்டா தெரியாது. இப்படி காட்டிட்டு சும்மா உட்கார்ந்துருக்கிற காட்ட அவர் தான் அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு சேகர் பாபு கையே காட்ட மாட்டாங்க, தெரியாது. ஏன்னா அவரை பார்த்தா அவர் ஏதோ ஒரு இது இந்த நிகழ்ச்சியை நடத்திட்டு ஒதுங்கி போற ஆள் மாதிரி, அப்புறம் அங்க போய் உட்காந்துட்டாரு, ஓஹோ இவர் தான் அமைச்சரா இருக்குமோ அப்படின்னு தான் அவங்களுக்கு தெரியும். இங்கே ஓடி ஓடி உழைத்தவர்கள் அயர்ந்து உட்கார்ந்த இடம்தான் இந்த பதவி. 1920ல ஆரம்பிச்சாச்சு இந்த இயக்கம். அதுக்கு உருவம் அதற்கு பொருளும் மக்களுக்கு புரிய நேரமாகிவிட்டது, அவ்வளவுதான். அதுக்காக தான் இவ்வளவு 75 வருஷம் ஆச்சு. எங்களுக்கு புரிந்து விட்டது. என் வயது என்னவோ அதுதான் என் புரிதல் டிஎம்கே பற்றியது. நான் கண் திறந்த போது பார்த்த சூரியன் தான். அதுல எனக்கு ஒரு ஒரு இது இருட்டு வரும், நம்ம இருட்டு பள்ளம், நாளை சூரியன் வரும். இருட்டை பார்த்து பயப்படாதீங்க. இருட்டை பார்த்து நான் பயப்பட மாட்டேன், ஏன்னா விடியும், அப்ப உதயம் வரும். உதயநிதியும் வருவாரு, முதலமைச்சர் வருவாரு. இன்னொரு பாராட்டு விழா கூட்டம். இந்த அரங்கம் பத்தாது.